வடமாகாணத்தில் அவசரமாக முன்னெடுக்கப்பட வேண்டிய அபிவிருத்தி பணிகள் தொடர்பில் வடமாகாண ஆளுநர் வேதநாயகனுடன் உலக வங்கியின் இலங்கை மற்றும் மாலைத்தீவுக்கான சிரேஷ்ட பொருளியலாளர் ஆண்டனி ஒபேசேகர கலந்துரையாடல் ஒன்றை நடத்தினார். வட மாகாணத்திலிருந்து போருக்கு முன்னதான காலப்பகுதியில் பெருமளவிலான மரக்கறிகள் மற்றும் மீன்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டன என்றும் போரின் பின்னர் அவ்வாறான செயற்பாடுகள் முழுமையாக நடைபெறவில்லை என்றும் ஆளுநர் குறிப்பிட்டார். அத்துடன் போருக்கு முன்னர் சீமெந்து தொழிற்சாலை, அச்சுவேலி கைத்தொழிற்பேட்டை, ஆனையிறவு உப்பளம், பரந்தன் ரசாயன தொழிற்சாலைகள் என பல தொழிற்சாலைகள் இயங்கினாலும் போரின் பின்னர் அவை முழுவீச்சில் இயங்கவில்லை என்றும் இதனால் வடக்கில் வேலையின்மை மிகப்பெரிய பிரச்சினையாக உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அவற்றை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதில் உள்ள சவால்கள் தொடர்பில் உலக வங்கி பிரதிநிதிகள் கேட்டறிந்து கொண்டனர். வட மாகாணத்தில் சுற்றுலாத்துறை மேம்பாட்டில் உள்ள பிரச்சினைகள் தொடர்பாகவும் உலக வங்கி பிரதிநிதிகள் அவதானம் செலுத்தினர். சுற்றுலாத்துறைசார் முதலீட்டுக்கு பலர் தயாராக உள்ள போதிலும் வனவள திணைக்களம் மற்றும் வன உயிரிகள் திணைக்களம் என்பவற்றினால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பிலும் உலக வங்கி பிரதிநிதிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. கொழும்பிலிருந்து வடக்கிற்கான பயண நேரம் நீண்டதாக காணப்படுகின்றமையால் சுற்றுலாத்துறைக்கு ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பிலும் உலக வங்கி பிரதிநிதிகள் கேட்டறிந்து கொண்டனர். வட மாகாணத்தில் அரச காணிகள் தொடர்பில் பல பிரச்சினைகள் காணப்படுவதாக ஆளுநர் இதன்போது சுட்டிக்காட்டினார். யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் குடிநீர் மிகப்பெரிய பிரதான பிரச்சினையாக இருப்பதாகவும் குறிப்பிட்ட ஆளுநர் 2018 மற்றும் 2019 ஆண்டுகால பகுதிகளில் உலக வங்கியின் நிதியுதவியில் யாழ் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்படவிருந்த மிகப்பெரிய திட்டங்கள் துரதிருஷ்டவசமாக நடைமுறைப்படுத்தப்படாமல் போனமை தொடர்பிலும் அவர் தெரிவித்தார். வடமாகாணத்தின் அரசியல் நிலைமைகள், கௌரவ ஜனாதிபதியின் யாழ்ப்பாணத்திற்கான பயணம் தொடர்பிலும் உலக வங்கியினர் கேட்டறிந்து கொண்டனர்.
Factories, but even in the Saltern, the Elephant Pass, that can produce a very huge amount of it. It can not more than the our more than Sri Lanka, in India, Sri Lanka, more than that our consumption, more than that we can export if it is functioning very well. It is a very high potential. So Saltern, Elephant Pass, those days very high potential, but only small scale only that starting now. If we function very well, it can be exported as well.
Your new university. Prestige meets affordability. Start your journey today.